Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முட்டை பஜ்ஜி. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெளியில் வந்து தள்ளுவண்டி கடையில நம்ம வந்து சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி அதே டேஸ்ட்டில் எப்படி இன்றைக்கி நம்ம வந்து வீட்டில் செய்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். முட்டை பிடிக்காதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி பஜ்ஜி போட்டு கொடுத்தீங்கன்னா முட்டை பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு டம்ளர் கடலை மாவுக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு எடுத்துகிட்டு உப்பு சேர்த்துக்கிட்டு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கணும். நம்மளோட காரத்துக்கு தகுந்த போல் தான் எல்லாமே. அதே போல் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப வேணாம். கரம் மசாலா நமக்கு காரம் பத்தலை அப்படின்னா நம்ம மறுபடியும் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எந்த விதமான பார்த்திங்க அப்படின்னா சோடா மாவு இதெல்லாம் வந்து சேர்க்கவே வேண்டாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து நல்லா இதை வந்து கரைச்சிக்கோங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா முட்டை பஜ்ஜி போடும்போது அந்த முட்டை வந்து வெடிக்கும். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக முட்டை வந்து வெடித்து எண்ணெய் நம்ம மேலே வந்து தெரிக்காது. இந்த மாதிரி நல்லா மாவை வந்து கெட்டியாக இது பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு மூடிட்டு வேக வச்சு முட்டை 4 முட்டை, அதாவது உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா பாதி பாதியாக கட் பண்ணிக்கோங்க. மஞ்சக்கருவோடையே நம்ம இன்றைக்கி வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போது அந்த மாவில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்பவும் வந்து எண்ணெய் நம்ம மேலே தெரிக்காது, முட்டையும் வந்து வெடிக்காது. நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக நம்ம வந்து வண்டி கடையில் எப்படி நம்ம வாங்கி சாப்பிட்றோமோ அதே போலவே பார்த்திங்கன்னா முட்டை பஜ்ஜி நமக்கு வந்து ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட SWEET HOME KITCHEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த முட்டை பஜ்ஜி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.